Vadivelu பல விஷயங்களை ஓபனாக பேசக்கூடியவர். இன்று நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசிய விஷயம் வைரலாகி இருக்கிறது. சென்னையில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தி ஒன்பதாவது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது சினிமா நடிகர்கள் குறித்து அவதூறு பரப்பும் யூடியூபர்கள் மீது நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் வடிவேலு புகார் கூறினார். மேலும் பத்து பேர் சேர்ந்து சினிமாவை அழித்து வருகிறார்கள் என கூறிய அவர், சினிமா விமர்சனம் என்ற பெயரில் அவதூறு செய்வோருக்கு சிலர் உடந்தையாக உள்ளனர் என்றும், காசு கொடுத்து படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்களை வெளியிட வைக்கிறார்கள் என்றும் வடிவேலு கோரிக்கை விடுத்தார். அவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்த வடிவேலு, அவதூறு பரப்புவோரை தூங்க விடாமல் நடிகர்கள் ஒன்று சேர்ந்து நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகர்களுள் ஒருவர் வடிவேலு. கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் மிக குறைவான படங்களில் மட்டுமே நடித்திருந்தார். இருப்பினும் ரசிகர்கள் தினமும் அவரின் முகத்தை பார்க்காமல் அந்த நாளை கடக்க முடியாது. ஏற்கனவே ஒரு பட விழாவிலும் வடிவேலு வதந்திகள் பற்றி நகைச்சுவையாக பேசியுள்ளார். ரஜினி சார் என் மீது கோபமாக உள்ளார் என ஒரு செய்தி, அவர் கூட நான் நடிக்கலேன்னு என் மேல அவர் கோபமாக உள்ளார் என செய்தி வந்ததை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். என்னை சுற்றி உள்ளவர்களிடம் என்னப்பா இது என கேட்டதற்கு அதானே எனக்கும் தெரியல என்றார்கள். இது போன்ற பல வதந்திகள் வருகின்றன என தன் ஸ்டைலில் கூறியிருந்தார் வடிவேலு.